இந்தியா பாகிஸ்தான் இடையே ராணுவ உயரதிகாரிகள் தற்போது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற வேண்டும், போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய வேண்டும், பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து செயலாற்ற வேண்டும், ஒரு நிரந்தர தீர்வை காண்பதற்கு இரண்டு நாடுகளும் முழு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பது என்பது இந்தியா பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய அளவிலான ஒரு வரலாற்று தேவையாக உள்ளது. உலகெங்கிலும் ஆயுதம் தாங்கிய குழுக்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பேரவலம் பெருகி வருகிறது. உலக அமைதியை சீர்குலைத்து வருகிற இத்தகைய பயங்கரவாத நடவடிக்கைகளை முற்றாக அழித்தொழிப்பதற்கு அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற வல்லரசுகளும் முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஜனநாயக சக்திகளின் வேட்கையாக உள்ளது. ஆகவே இந்தியா பாகிஸ்தான் இடையே மட்டுமின்றி உலகளாவிய அளவில் பயங்கரவாதத்தை முற்றாக துடைத்தெறிய வேண்டும் என்கிற பெரு விருப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதிவு செய்கிறது. வருகிற மே 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடத்த உள்ளோம். அது தொடர்பாக ஆங்காங்கே மண்டலவாரி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி வருகிறோம். நாளை காலை மதுரையிலே தென் மாவட்டங்களுக்கான மண்டல கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து சேலம், கோவை, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம் ஆகிய இடங்களிலும் இந்த மண்டல கலந்தாய்வு கூட்டங்களை நாங்கள் நடத்த இருக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டம் திரும்ப பெறப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட வெறுப்பு அரசியலுக்கு எதிரான ஒரு பேரணி இந்த பேரணி. விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த பேரணியில் பெருவாரியாக பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
வருகிற மே 18 விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சர்வதேச இனக்கொலை நாளை கடைபிடிக்கிறோம். தமிழீழத்தில் இறுதிப் போரின் போது லட்சக்கணக்கான பொதுமக்களும் போராளிகளும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது வெறும் போர்க்குற்றங்களாக நிகழவில்லை, ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலையாக அரங்கேறியது. ஐநா பேரவை உள்ளிட்ட மனித உரிமை அமைப்புகளும் கூட அதனை வேடிக்கை பார்த்தன என்பதுதான் அவலத்திலும் பேர் அவலமாகும். இதுவரையில் சிங்கள இனவெறியர்கள் அந்த இனப்படுகொலை குற்றத்திற்காக விசாரிக்கப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை. ராஜபக்சே உள்ளிட்ட குற்றவாளிகள் இன்னும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படவில்லை என்பது பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஈழத்து மக்கள் எப்போதும் அச்சத்திலேயே வாழும் அவலமும் உள்ளது. பொருளாதார நெருக்கடி திட்டமிட்டு ஈழத் தமிழர்கள் மீது திணிக்கப்படுகிறது. இத்தகைய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சர்வதேச இனப்படுகொலை நாளை கடைபிடிக்க இருக்கிறது. சென்னையிலே நடைபெறும் அந்த நிகழ்வில் நான் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீதிபதியிடம் அலுவலக உதவியாளராக பணியாற்றி கொண்டிருந்த நாகராஜன் என்பவர் இன்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான பின்னணி காரணங்களை அவரே வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய குடும்பத்தினரும் அந்த வீடியோவை பகிர்ந்திருக்கிறார்கள். அவர் வேலை செய்த வீட்டில் அந்த நீதிபதி அவர்கள் அவரை கடந்த பல மாதங்களாகவே துன்புறுத்தி வந்திருக்கிறார். இழிவாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார் என்றெல்லாம் அவருடைய மனைவி புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் அவருடைய உடல் அவருடைய குடும்பத்தினரால் பெறப்படவில்லை. ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும். அவரை துன்புறுத்திய நீதிபதி மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிபதி, காவல்துறை அதிகாரிகள் போன்ற மிக உயர்ந்த அதிகாரம் உள்ள பதவிகளில் இருப்பவர்களின் இல்லங்களில் பணியாற்றக்கூடிய வீட்டு பணியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், இன்னும் இதர கடைநிலை ஊழியர்கள் சொல்லனா துன்பங்களை பல்வேறு வகைகளில் சந்தித்து வருகிறார்கள் என்பது அவ்வப்போது வெளிப்படுகிற கசப்பான உண்மைகளாகும். எந்த துறையாக இருந்தாலும் அலுவலக உதவியாளர்களுக்கு, வீட்டு பணியாளர்களுக்கு, இதர பணிகளை செய்யக்கூடிய கடைநிலை ஊழியர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க அரசு முன்வர வேண்டும். நாகராஜன் மட்டுமல்ல, இதுபோல பலர் பல்வேறு வகையிலான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். ஏற்கனவே சில சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. எனவே அரசு இதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும். கடைநிலை ஊழியர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகளை தடுத்து நிறுத்த வேண்டும். நாகராஜனின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன். இன்று மாலை முழு நிலவை ஒட்டி, சித்ரா பௌர்ணமியை ஒட்டி ராஜாக்கமங்கலம் கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடுகிற நிகழ்வு ஒன்றில் பாலபிரஜாபதி அடிகளாரின் அழைப்பை ஏற்று அதில் பங்கேற்க இருக்கிறேன். அது அனைத்து தரப்பு பொதுமக்களும் பங்கேற்கிற ஒரு தமிழர் பண்பாட்டு திருவிழா. அந்த விழாவில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
போர்
நெருக்கடியான சூழலில் உள்ளது. அரசியல் தலைவர்களின், எதிர்கட்சிகள் உட்பட அனைத்து தலைவர்களின் கருத்தை அறிய வேண்டியது நாட்டின் தலைமை அமைச்சருக்கான பொறுப்பு என்று நம்புகிறோம். ஆகவே ஒரு சிறப்பு அமர்வை, நாடாளுமன்ற கூட்டத்தொடரை அல்லது சிறப்பு அமர்வை ஏற்பாடு செய்ய வேண்டும். எதிர்கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டறிய வேண்டும். எதிர்கட்சிகள் தமது கருத்துக்களை பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்க வேண்டும் என்று நான் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்ததை வழிமொழிகிறேன்.
இந்தியா பாகிஸ்தான் போர் சம்பந்தமா செல்லூர் ராஜுகிட்ட கேள்வி எழுப்பினப்போ ஒரு சர்ச்சையான ஒரு வகையில கருத்தை பதிவிட்டிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க? ராணுவ வீரர்கள் என்ன எல்லையிலேயே போய் போரிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது
திமுகவை விமர்சிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர் இராணுவ படையினரையும் வீரர்களையும் கூட குறைத்து மதிப்பிடும் வகையில கருத்து சொல்லியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
தமிழ்நாட்டுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து அவருடைய சித்திரை முழுந்த ஒரு மாநாட்டுல பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அதிகாரம் படைத்த நிறுவனம் என்பது மத்திய அரசுதான், ஒன்றிய அரசுதான். அரசமைப்பு சட்டம் ஒன்றிய அரசுக்குத்தான் அந்த அதிகாரத்தை அளித்திருக்கிறது. மாநில அரசுகள் அப்படி ஒரு கணக்கெடுப்பை சாதிவாரி அடிப்படையில் மேற்கொண்டால் கூட அதனை இந்திய ஒன்றிய அரசு தங்களுக்கான அதிகாரபூர்வமான தரவாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை. அரசமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது. ஆனால் மீண்டும் மீண்டும் மாநில அரசு செய்யலாம், மாநில அரசு செய்யலாம் என்று பேசுவது விளங்கவில்லை. ஏற்கனவே ஓரிரு மாநிலங்களில் அவ்வாறு கணக்கெடுப்பு நடத்திய போது அதனை மக்கள் தொகை என்கிற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்திய ஒன்றிய அரசு. அதை ஒரு சர்வே என்கிற அளவில் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டது அல்லது அணுகியது. எனவே இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாநில அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் கடைசி மனிதர்கள் வரை போய் சேர வேண்டும் என்றால் சாதி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதனால் பல்வேறு பாதிப்புகள் நேரும், மக்களிடையே சாதி அடிப்படையிலான முரண்கள் கூர்மைப்படும், ஒற்றுமை சீர்குலையும் என்கிற எதிர் கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களையும் மாநில அரசின் நலத்திட்டங்களையும் 100 விழுக்காடு அனைவருக்கும் சென்று சேரும் வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் சாதிவாரி அடிப்படையிலான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்றியமையாத ஒரு தேவை. அதை செய்யக்கூடிய முழு அதிகாரமும் இந்திய ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் திமுக அரசுக்கு எதிராக கருத்து சொல்வது, முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்வது வியப்பாக இருக்கிறது. ஏன் என்று விளங்கவில்லை.
வருகின்ற 2026 தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்கா? அப்படி அமைந்தா விசிக பங்கேற்கும்.
இப்ப மூன்றாவது அணி, நான்காவது அணி, எத்தனை அணிகள் அமைந்தாலும் அடுத்து வர இருக்கிற 2026 தேர்தலிலும் இருதுருவ அணிகள் களத்தில் நேருக்கு நேர் மோதும் சூழல் தான் உள்ளது. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதிமுக தலைமையிலான இன்னொரு கூட்டணி. அந்த கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று இன்னும் தெரியவில்லை. அந்த கூட்டணிக்கு தலைமை பாஜகவா அதிமுகவா என்பது கூட இன்னும் விளங்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவானது என்று அதிகாரபூர்வமாக அறிவித்தார் என்பதை விட பாஜக அறிவித்தது என்பதுதான் நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. ஆகவே அவர்கள் பல கட்சிகளையும் சேர்த்து ஒரு அணியாக இன்னும் வடிவம் பெறவில்லை. பாமக தனி ஆவர்த்தனம் செய்கிறது, தேமுதிக அந்த அணியிலே இருந்த இன்னொரு கட்சி அதுவும் இன்னும் தனது கூட்டணி எது என்பதை உறுதிப்படுத்தவில்லை. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தவர்களும் பிஜேபி கூட்டணியிலே இருந்தவர்களும் கூட இன்னும் இதுதான் எங்கள் கூட்டணி என்பதை உறுதிப்பட அறிவிக்கவில்லை. ஆகவே இன்றைக்கு ஒரு வடிவத்தோடு வலுவோடு தொடர்ந்து இயங்குகிற அணியாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் உள்ளது. எதிர்வரும் 2026 தேர்தலில் இந்த கூட்டணியே மாபெரும் மக்கள் ஆதரவோடு வெற்றியை பெறும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த சூழல்ல வந்து தவெக தலைவர் விஜய்க்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
அவருக்கு நான் ஏன் அட்வைஸ் பண்ணணும்? அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, அவருக்கு தெரியும் எப்படி கட்சி நடத்தணும்னு. அந்த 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 புரிதலோடு தான் அவர் களத்துக்கு வந்திருக்கிறார். அவருக்கான வழிகாட்டுதல் தருவதற்கு எவ்வளவு ஆட்கள் அவருக்கு இருக்கிறார்கள்.
திமுக கூட்டணியினுடைய ஒரு முக்கியமான அங்கம் என்கின்ற அடிப்படையில் நீங்க வந்து அவருக்கு திமுக கூட்டணிக்கு அழைப்பு விடுப்பீங்களா?
அது கூட்டணி தலைவருடைய பொறுப்பு, அது எனக்குரிய பொறுப்பு இல்லை. வந்தா யார் வந்தாலும் ரெண்டு அடையாளப்படுத்தியிருக்கிற சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள், அவர்களை தவிர வேறு யார் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் அதை அழைக்கக்கூடிய பொறுப்பு அல்லது உரிமை அல்லது அதிகாரம் திமுக தலைவருக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவருக்குத்தான் உள்ளது. அப்படி அழைத்தால் அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்போம், யாரை அழைத்தாலும், இந்த ரெண்டை தவிர.
சென்னை செங்குன்றம் பகுதியில வந்து ஒரு கோயில் விழாவுக்காக வசூல் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களிடம் வந்து நன்கொடை வசூலிக்கல அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்ல வந்த கேஸ் வந்து இப்போ ஹைகோர்ட்டே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இது ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்கள்ட்ட நன்கொடை வசூலிக்காத தீண்டாமை அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டுல தீண்டாமை என்பது எப்படி இருக்குது உங்களுடைய பார்வை?
எல்லா மாநிலங்களிலும் இருப்பதைப் போல தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. எல்லா மாநிலங்களிலும் இருப்பதைப் போல வன்கொடுமைகளும் தமிழ்நாட்டில் நீடிக்கிறது. எவ்வளவோ நலத்திட்டங்களை, முற்போக்கான செயல் திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அல்லது திமுக அரசு வெற்றிகரமாக நடத்தி வருகிறது என்றாலும் கூட இத்தகைய சாதிய வன்கொடுமைகள் இன்னும் தொடர்வது வேதனையை தருகிறது. வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தாலும், இன்றைக்கு வடகாடு பகுதியிலே நடந்தேறிய சாதி வெறியாட்டமாக இருந்தாலும், நீங்கள் சொல்லுவதைப் போல செங்குன்றம் பகுதியிலே நடந்த பிரச்சனையாக இருந்தாலும், இவையெல்லாம் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவருக்கும் வலியை தரக்கூடிய நிகழ்வுகள் தான், வன்கொடுமைகள் தான். முதல்வரை பொறுத்தவரையில் இந்த சாதிய வன்கொடுமைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், துடைத்தெறிய வேண்டும் என்கிற உணர்வு கொண்டவராக, ஈடுபாடு கொண்டவராக இருக்கிறார் என்றாலும் கூட அதையும் தாண்டி இவை போன்ற நிகழ்வுகள் நடந்து வருகின்றன. அவருக்கு எல்லா தரப்பினரும் ஒத்துழைப்பு தந்தால் இதை சீர் செய்ய முடியும், சரி செய்ய முடியும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே முழுமையான ஈடுபாடு கொள்ள வேண்டும். அதில் அதிகாரிகளுக்கே இன்னும் ஒரு ஈடுபாடு அல்லாத, ஈடுபாடற்ற நிலை இருப்பது வேதனைக்குரியது. வடகாடு சாதி வெறியாட்டத்தை கண்டித்து நாளை எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நாம் நடத்துகிற போராட்டத்திற்கு அனுமதி தராமல் எழுத்துப்பூர்வமாக அனுமதியை மறுத்திருக்கிறது காவல்துறை. அதனை எதிர்த்து இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அனுமதி கேட்டு விண்ணப்பம் தாக்கல் செய்திருக்கிறோம், மனு தாக்கல் செய்திருக்கிறோம். தாக்குதல் நடத்துபவர்களையும் தாக்குதலுக்கு ஆளானவர்களையும் ஒரே தட்டில் வைத்து எடை போடுவது அதிகார வர்க்கத்தின் வழக்கமாகவே இருந்து வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் போராட அனுமதி கேட்டால் தாக்கியவர்கள் தரப்பிலும் போராட அனுமதி கேட்கிறார்கள். இரண்டு பேருக்கும் அனுமதி இல்லை என்று சொல்லுகிற நிலை இருக்கிறது. தாக்கியவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு நாம் வலியுறுத்தினால் தாக்கப்பட்டவர்கள் மீதும் வழக்கு தொடுப்போம் என்கிற நடைமுறை இங்கே வழக்கமாக இருக்கிறது. இது போன்ற போக்குகள் தான் சாதி கொடுமைகளை கட்டுப்படுத்த இயலாத நிலைக்கு காரணமாக இருக்கிறது. அது தொடர்வதற்கும் காரணமாக இருப்பதாக நான் நம்புகிறேன். எனவே செங்குன்றம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மேல்பாதி பிரச்சனையாக இருந்தாலும், வடகாடு சாதி வெறியாட்டமாக இருந்தாலும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தாலும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும், சட்டத்தின் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
நாடு நெருக்கடியான சூழலில் உள்ளது. அரசியல் தலைவர்களின், எதிர்க்கட்சிகள் உட்பட அனைத்து தலைவர்களின் கருத்தை அறிய வேண்டியது நாட்டின் தலைமை அமைச்சருக்கான பொறுப்பு என்று நம்புகிறோம். ஆகவே ஒரு சிறப்பு அமர்வை, நாடாளுமன்ற கூட்டத்தொடரை அல்லது சிறப்பு அமர்வை ஏற்பாடு செய்ய வேண்டும். எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டறிய வேண்டும். எதிர்க்கட்சிகள் தமது கருத்துக்களை பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்க வேண்டும் என்று நான் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்ததை வழிமொழிகிறேன்.
இந்தியா பாகிஸ்தான் போர் சம்பந்தமா செல்லூர் ராஜுட்ட கேள்வி எழுப்பினப்போ ஒரு சர்ச்சையான ஒரு வகையில கருத்தை பதிவிட்டுள்ளாரு. அதை எப்படி பாக்குறீங்க? ராணுவ வீரர்கள் என்ன எல்லையிலேயே போய் போரிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அது
திமுகவை விமர்சிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர் இராணுவ படையினரையும் வீரர்களையும் கூட குறைத்து மதிப்பிடும் வகையில கருத்து சொல்லியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
தமிழ்நாட்டுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து அவருடைய சித்திரை முழுமையில ஒரு மாநாட்டுல பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அதிகாரம் படைத்த நிறுவனம் என்பது மத்திய அரசுதான், ஒன்றிய அரசுதான். அரசமைப்பு சட்டம் ஒன்றிய அரசுக்குத்தான் அந்த அதிகாரத்தை அளித்திருக்கிறது. மாநில அரசுகள் அப்படி ஒரு கணக்கெடுப்பை சாதிவாரி அடிப்படையில் மேற்கொண்டால் கூட அதனை இந்திய ஒன்றிய அரசு தங்களுக்கான அதிகாரபூர்வமான தரவாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை. அரசமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது. ஆனால் மீண்டும் மீண்டும் மாநில அரசு செய்யலாம், மாநில அரசு செய்யலாம் என்று பேசுவது விளங்கவில்லை. ஏற்கனவே ஓரிரு மாநிலங்களில் அவ்வாறு கணக்கெடுப்பு நடத்திய போது அதனை மக்கள் தொகை என்கிற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்திய ஒன்றிய அரசு. அதை ஒரு சர்வே என்கிற அளவில் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டது அல்லது அணுகியது. எனவே இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாநில அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் கடைசி மனிதர்கள் வரை போய் சேர வேண்டும் என்றால் சாதி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதனால் பல்வேறு பாதிப்புகள் நேரும். மக்களிடையே சாதி அடிப்படையிலான முரண்கள் கூர்மைப்படும், ஒற்றுமை சீர்குலையும் என்கிற எதிர் கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களையும் மாநில அரசின் நலத்திட்டங்களையும் 100 விழுக்காடு அனைவருக்கும் சென்று சேரும் வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் சாதிவாரி அடிப்படையிலான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்றியமையாத ஒரு தேவை. அதை செய்யக்கூடிய முழு அதிகாரமும் இந்திய ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் திமுக அரசுக்கு எதிராக கருத்து சொல்வது, முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்வது வியப்பாக இருக்கிறது. ஏன் என்று விளங்கவில்லை.
தமிழகம்
வருகின்ற 2026 தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்கா? அப்படி அமைந்தா விசிக பங்கேற்கும்.
மூன்றாவது அணி, நான்காவது அணி, எத்தனை அணிகள் அமைந்தாலும் அடுத்து வர இருக்கிற 2026 தேர்தலிலும் இருதுருவ அணிகள் களத்தில் நேருக்கு நேர் மோதும் சூழல் தான் உள்ளது. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதிமுக தலைமையிலான இன்னொரு கூட்டணி. அந்த கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று இன்னும் தெரியவில்லை. அந்த கூட்டணிக்கு தலைமை பாஜகவா அதிமுகவா என்பது கூட இன்னும் விளங்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவானது என்று அதிகாரபூர்வமாக அறிவித்தார் என்பதை விட பாஜக அறிவித்தது என்பதுதான் நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. ஆகவே அவர்கள் பல கட்சிகளையும் சேர்த்து ஒரு அணியாக இன்னும் வடிவம் பெறவில்லை. பாமக தனி ஆவர்த்தனம் செய்கிறது, தேமுதிக அந்த அணியிலே இருந்த இன்னொரு கட்சி, அதுவும் இன்னும் தனது கூட்டணி எது என்பதை உறுதிப்படுத்தவில்லை. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தவர்களும் பிஜேபி கூட்டணியிலே இருந்தவர்களும் கூட இன்னும் இதுதான் எங்கள் கூட்டணி என்பதை உறுதிப்பட அறிவிக்கவில்லை. ஆகவே இன்றைக்கு ஒரு வடிவத்தோடு வலுவோடு தொடர்ந்து இயங்குகிற அணியாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் உள்ளது. எதிர்வரும் 2026 தேர்தலில் இந்த கூட்டணியே மாபெரும் மக்கள் ஆதரவோடு வெற்றியை பெறும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த சூழல்ல வந்து தவெக தலைவர் விஜய்க்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
அவருக்கு நான் ஏன் அட்வைஸ் பண்ணணும்? அவர் ஒரு கட்சி நடத்துறாரு, அவருக்கு தெரியும் எப்படி கட்சி நடத்தணும்னு. அந்த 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 புரிதலோடு தான் அவர் களத்துக்கு வந்திருக்கிறார். அவருக்கான வழிகாட்டுதல் தருவதற்கு எவ்வளவு ஆட்கள் அவருக்கு இருக்கிறார்கள்.
திமுக கூட்டணியினுடைய ஒரு முக்கியமான அங்கம் என்கின்ற அடிப்படையில் நீங்க வந்து அவருக்கு திமுக கூட்டணிக்கு அழைப்பு விடுப்பீங்களா?
அது கூட்டணி தலைவருடைய பொறுப்பு, அது எனக்குரிய பொறுப்பு இல்லை. வந்தா யார் வந்தாலும் ரெண்டு அடையாளப்படுத்தியிருக்கிற சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள், அவர்களை தவிர வேறு யார் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் அதை அழைக்கக்கூடிய பொறுப்பு அல்லது உரிமை அல்லது அதிகாரம் திமுக தலைவருக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவருக்குத்தான் உள்ளது. அப்படி அழைத்தால் அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்போம், யாரை அழைத்தாலும், இந்த ரெண்டை தவிர.
சென்னை செங்குன்றம் பகுதியில வந்து ஒரு கோயில் விழாவுக்காக வசூல் போடும்போது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களிடம் வந்து நன்கொடை வசூலிக்கல அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்ல வந்த கேஸ் வந்து இப்போ ஹைகோர்ட்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இது ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நன்கொடை வசூலிக்காத தீண்டாமை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல தீண்டாமை என்பது எப்படி இருக்குது உங்களுடைய பார்வை?
எல்லா மாநிலங்களிலும் இருப்பதைப் போல தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. எல்லா மாநிலங்களிலும் இருப்பதைப் போல வன்கொடுமைகளும் தமிழ்நாட்டில் நீடிக்கிறது. எவ்வளவோ நலத்திட்டங்களை, முற்போக்கான செயல் திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அல்லது திமுக அரசு வெற்றிகரமாக நடத்தி வருகிறது என்றாலும் கூட இத்தகைய சாதிய வன்கொடுமைகள் இன்னும் தொடர்வது வேதனையை தருகிறது. வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தாலும், இன்றைக்கு வடகாடு பகுதியிலே நடந்தேறிய சாதி வெறியாட்டமாக இருந்தாலும், நீங்கள் சொல்லுவதைப் போல செங்குன்றம் பகுதியிலே நடந்த பிரச்சனையாக இருந்தாலும், இவையெல்லாம் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவருக்கும் வலியை தரக்கூடிய நிகழ்வுகள் தான், வன்கொடுமைகள் தான். முதல்வரை பொறுத்தவரையில் இந்த சாதிய வன்கொடுமைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், துடைத்தெறிய வேண்டும் என்கிற உணர்வு கொண்டவராக, ஈடுபாடு கொண்டவராக இருக்கிறார் என்றாலும் கூட அதையும் தாண்டி இவை போன்ற நிகழ்வுகள் நடந்து வருகின்றன. அவருக்கு எல்லா தரப்பினரும் ஒத்துழைப்பு தந்தால் இதை சீர் செய்ய முடியும், சரி செய்ய முடியும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் முழுமையான ஈடுபாடு கொள்ள வேண்டும். அதில் அதிகாரிகளுக்கே இன்னும் ஒரு ஈடுபாடு அல்லாத, ஈடுபாடற்ற நிலை இருப்பது வேதனைக்குரியது. வடகாடு சாதி வெறியாட்டத்தை கண்டித்து நாளை எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நாம் நடத்துகிற போராட்டத்திற்கு அனுமதி தராமல் எழுத்துப்பூர்வமாக அனுமதியை மறுத்திருக்கிறது காவல்துறை. அதனை எதிர்த்து இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அனுமதி கேட்டு விண்ணப்பம் தாக்கல் செய்திருக்கிறோம், மனு தாக்கல் செய்திருக்கிறோம். தாக்குதல் நடத்துவர்களையும் தாக்குதலுக்கு ஆளானவர்களையும் ஒரே தட்டில் வைத்து எடை போடுவது அதிகார வர்க்கத்தின் வழக்கமாகவே இருந்து வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் போராட அனுமதி கேட்டால் தாக்கியவர்கள் தரப்பிலும் போராட அனுமதி கேட்கிறார்கள். இரண்டு பேருக்கும் அனுமதி இல்லை என்று சொல்லுகிற நிலை இருக்கிறது. தாக்கியவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு நாம் வலியுறுத்தினால் தாக்கப்பட்டவர்கள் மீதும் வழக்கு தொடுப்போம் என்கிற நடைமுறை இங்கே வழக்கமாக இருக்கிறது. இது போன்ற போக்குகள் தான் சாதி கொடுமைகளை கட்டுப்படுத்த இயலாத நிலைக்கு காரணமாக இருக்கிறது. அது தொடர்வதற்கும் காரணமாக இருப்பதாக நான் நம்புகிறேன். எனவே செங்குன்றம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மேல்பாதி பிரச்சனையாக இருந்தாலும், வடகாடு சாதி வெறியாட்டமாக இருந்தாலும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தாலும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும், சட்டத்தின் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.